ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம்னா அந்தமானில் அந்தமான் ஜெயிலுக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம வரலாற்றில் தான் நான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் நேரில் வந்து அந்தமானில் பார்க்குறேன். அந்தமான் ஜெயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ உள்ளே போய் பார்ப்போம். ஜெயில் உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வரலாற்றில் தான் நான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ தான் முதல் முறையாக நேரில் வந்து பார்க்குறேன். இதுதான் அந்தமான் ஜெயிலு ஃபுல்லாக.
जेल का लेबर कॉस्ट बढ़ा ही लेबर जेल थोड़ा जेल को बनाने के लिए 600 फ्रीडम फाइटर्स को बाद में उन्हीं को जेल में रखा भी और ये लोग एस्टिमेट लगाए थे कि पूरा जेल को 10 इयर्स में बनाकर कंप्लीट करेंगे, लेकिन जेल को 13 इयर्स।
ஜோதி, ரெண்டு ஜோதி இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்தமானில் இருக்க ஜெயில் உள்ளே வந்துட்டோம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வந்து வரலாற்றில் தான் பார்த்துருப்போம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து முதல் முறையாக அந்தமான் ஜெயிலுக்குள்ளே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்தில் வந்து பனிஷ்மெண்ட் இதுதான். கைதிங்களுக்கெல்லாம் வந்து இது மாதிரி நிற்க வச்சு ஜாட்டையால் அடிக்கிறது, அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் சிறப்பு மிக்க நிறைய இதெல்லாம் உள்ளே போய் பார்ப்போம் நம்ம. வாங்க போய் உள்ளே பார்க்கலாம். அந்தமான் ஜெயில் உள்ள வந்துட்டோம். இது அப்போ பார்த்தீங்கன்னா கைதிங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் காலில் விலங்கு போட்டு, கையில் விலங்கு போட்டு, கழுத்தில் ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க.
और यहाँ पे देखेंगे
இதே மாதிரி தான் ஒவ்வொரு கைதியும் இது பண்ணியிருக்காங்க.
इसे इंग्लिश में फ्लॉगिंग फ्रेम कहा जाता है। फ्रेम जो आपको दिख रहा है ये भी ओरिजिनल है।
பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒவ்வொருத்தரும் கிராஸ் பார் ஃபிட்டர்ஸு, இவங்க பார் ஃபிட்டர்ஸு, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க.
ये उन फ्रीडम फाइटर के साथ थे जिनको भी यहाँ पे काम दिया गया, जैसे नारियल का छिलका से रस्सा बांधने का काम दिया, तेल निकालने का।
அதே மாதிரி கைதிங்க வந்து யூஸ் பண்ண ட்ரெஸ் இதுதான். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சாக்கு பையில் இருக்குது.
जो भी काम का कोटा को अगर पूरा नहीं करता या काम करने से रिफ्यूज करता है तो उनको बाहर लेके के सबके सामने खुलेआम में मारते।
அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாக்கு பையில் கைதிங்களுக்கு ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
मारते वक्त सिस्टम ऐसा होता था कि first of all freedom fighters को टोटली नेकेड किया जाता था, शरीर से पूरे कपड़े निकाल दिए जाते थे।
ஃபஸ்ட்டு ஆதி காலத்தில் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
उसके बाद इनके हेड, उसके बाद तीन तरह का बेड़ी, chain fetter, bar fetter and cross bar fetter.
வாங்க மீண்டும் ஒரு வேறு வீடு. கைதிங்களை வந்து ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னா வந்து இதுதான் Punishment, ஜாட்டையால் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
जिनको भी काम करने से बाहर लेके जाएंगे कंपलसरी हैंडओवर। तो सबसे पहले देखेंगे गले पे राउंड से रिंग, गले में लंगर फेंका जाता था जिसको कहा जाता है कॉन्फ्रेंस ये इनको नेक में लगाया जो फर्स्ट बैच का फ्रीडम फाइटर्स को लाया गया था उनका डेट था 10 मार्च 1958 में 200 फ्रीडम फाइटर्स को लाया गया था।
அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வேலை செய்கிறதுக்காக வேலை செய்யுது தென்னை மரம் இதை இது பண்ணி அதை உரிக்கிறது, உரிக்கிற பனிஷ்மெண்ட்டு, அதை எடுத்து இதில் உடச்சி அப்புறம் இதில் ஆட்டுறது, அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க.
उस समय इनको जो जेलर थे इंचार्ज, उनका नाम था जेम्स क्रिस्टमोर, सबसे क्रूअल जेलर।
அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் தான் போட்டு என்ன இது பண்ணுற மாதிரி நிறைய பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
उन्होंने क्या किया, इनका नंबर जो है 69 3 से तो आगे को लिया जाए ये लोग सारा काम करते थे।
அடுத்த வீடியோ உள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
बाद में
வந்து முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அந்தமானில் வந்து பார்த்திங்கன்னா கைதிங்கள்லாம் வந்து கைதி சிறையறை ரூம், நிறைய சிறையறை ரூம் இருக்குது. அதை உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இதான் பார்த்தீங்கன்னா அதான் சிறை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள் இரும்பு. இதுதான் ஜெயிலறை, லாக்கு. இது வழியாக தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. தெரியுதா? இது வழியாக சாப்பாடு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஓப்பன், இது லாக்கு, இது ஓப்பன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய அறைகள் இருக்குது, நிறைய அறைகள் இருக்குது. இது உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இதுதான் கைதிகளோட அறை. அந்தமானில் வந்து தியாகிகள், அப்புறம் வெள்ளைக்காரனை எதிர்த்தவங்க எல்லாம் கைதிகளோட அறை. இதான் வந்து அந்தமான் ஜெயில். வாங்க இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாருங்கள் எத்தனை அறைகள் இருக்குது பாருங்கள். அந்த இரும்புங்கள்லாம் வந்து சூப்பராக அந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் அந்தமான் ஜெயில் அறைகள். நம்மளாம் படத்தில் தான் பார்த்துருப்போம் இதெல்லாம். அதுவும் படத்தில் செட்டிங்ஸ் பார்த்துருப்போமா இல்லை இங்கே தான் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்களான்னு தெரியாது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு லெவல். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் கட்டியிருக்காங்க. எல்லாமே எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸு ஒரே அளவு தான் எல்லாரையும் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டு கீட்டு எதுவும் கிடையாது. ஃபேன் லைட் கீட்டு எதுவும் இல்லை. சாப்பாடு வந்து இந்த வழியாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து காற்று வர்றதுக்காக மேலே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் கட்டின அந்தமான் ஜெயில். இதெல்லாம் வந்து நம்ம வரலாற்றில் தான் நான்லாம் பார்த்துருக்கேன். இப்போ தான் வந்து முதல் முறையாக இங்கே வந்து பார்க்குறேன். எல்லோரும் அந்தமான் வந்தீங்கன்னா அந்தமான் ஜெயிலை வந்து பாருங்கள். உண்மையிலே சூப்பராக கட்டியிருக்காங்க. சூப்பரானா பார்த்தீங்கன்னா தப்பிக்க முடியாத அளவுக்கு ஃபுல் சேஃப் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. வாங்க மற்றொரு வீடியோவில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறையில், ஜெயில் அறையில் மட்டும் லைட் போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து சுற்றுலா பயணிகள்லாம் வந்து பார்க்கறதுக்காக. இதில் எவ்வளோ கிளியராக தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த காலத்தில் அந்தமான் ஜெயில் அறை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தியாகி அவர் வச்சுருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 3 மாடி இருக்குது மொத்தம் இந்த அந்தமான் ஜெயிலில். இப்போ வந்து மாடிக்கு ஏறணும் பாருங்க. இதான் மாடி, அந்த காலத்து படிக்கட்டு ஃபுல்லாக பாறையிலே இருக்கு பாருங்க. நான் வந்து முதல் மாடி, இதெல்லாம் முதல் மாடி. இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இது நிறைய கைதிங்க தங்குற மாதிரி. அப்புறம் ஒவ்வொரு ஃப்ளோரில் ஒவ்வொரு மாதிரி ஜெயில் அறைகள்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்தமான் ஜெயில் உள்ளே வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கத்தி இது ஃபுல்லாக பாலம் மாதிரி அடுத்த இதுக்கு போகிறது. ஆனால் பெருசு, சுற்றி பார்க்கணுன்னா நிறைய ஒரு நாள் பத்தாது. இங்கே தான் வந்து கைதிகளை பனிஷ்மெண்ட் பண்ணுறது. நம்ம கீழே காமிச்சோம் இல்லையா, கைதி அப்படி நிற்க வச்சுட்டு இது ரெண்டுத்துலேயும் கையை கட்டிட்டு இது பெல்ட்லாம் போட்டு அந்த மரம் மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் போட்டு ஜாட்டியால் அடிக்கிறது பின்னாடி. பார்த்தீங்கன்னா இப்போ முதல் மாடி பார்த்தோம், இப்போ ரெண்டாவது மாடி வந்திருக்கோம். இது ரெண்டாவது மாடியாண்ணா?
இது மூணாவது மாடி.
இது மூணாவது மாடியா? மூணாவது மாடிக்கு வந்திருக்கோம். மூணாவது மாடி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கைதிங்கள்லாம் பாருங்கள், அந்த காலத்துலேயே பாலம் மாதிரி ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா? இங்கேருந்து பார்த்தா தெரியும் பாருங்கள் வியூஸ் ஃபுல்லாக அந்தமான் ஜெயிலு. பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு மாடிக்கு போகிற வரார மரத்திலே செஞ்சுருக்காங்க. அந்த காலத்து மரம் இன்னும் ஸ்ட்ராங்காகவே இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்தமான் ஜெயிலோட மாடி மேல்தளம் பாருங்கள். நாலா பக்கமும் பாருங்கள். இங்கே பாருங்க, அந்த லென்த்துக்கு ஃபுல்லாக, இந்த லென்த்துக்கு ஃபுல்லாக சிறைச்சாலை, இந்த லென்த்துக்கு ஃபுல்லாக சிறைச்சாலை. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கடல்லாம் தெரியுது பாருங்கள். இதுதான் அந்தமான் ஜெயிலு. இது வந்து மேல்தளம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்தமான் ஜெயிலோட மேல் தளத்துக்கு வந்துட்டோம். அந்த காலத்தில் எவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க பாருங்க மேல் தளத்தை. பாருங்க, சுற்றி கடல் பாருங்க, வேறு லெவலில். இது பார்த்தீங்கன்னா சுற்றி இதுதான் வந்து மேல்தளம். இங்கேருந்து தான் வந்து கைதிங்களை வந்து கண்காணிப்பாங்க. இங்கேருந்து ஃபுல்லாக நோட் பண்ணுறது கைதிங்களை. ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக அந்தமான் ஜெயிலை சுற்றி பார்த்தாச்சு. எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். உண்மையிலே இதெல்லாம் வந்து வரலாற்றில் வந்து பார்த்தது. முதன் முறையாக வந்து அந்தமான் ஜெயிலில், அந்தமானுக்கு வந்து அந்தமான் ஜெயிலே வந்து சுற்றி பார்த்துருக்கோம். உண்மையில் பெருசு, ரொம்ப பெருசு அந்தமான் ஜெயில். மற்றும் ஒரு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.